ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் சீக்கிரமே வந்துட்டோம். இதுதான் ரிஷப் பிறந்த ஹாஸ்பிட்டல். ஃப்ரெண்ட்ஸ், வெளியில் மழை பெய்யுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிட்டோம் நாங்கள். தூத்துக்குடி ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம்.
தூத்துக்குடி போறீங்க. தூத்துக்குடி போறீங்க, சாத்தா போறீங்க, தூத்துக்குடி.
தூத்துக்குடி.
தூத்துக்குடி போறீங்க, சாய்க்குடி புத்துக்குடி சாய்க்குடி போறீங்க, சிக்கா போறீங்க, சிக்கா.
ஃப்ரெண்ட்ஸ், வெளியில் மழை பெய்யுது. நாங்கள் வீட்டிலேருந்து வரும்போதே மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு.
ஏய், இதர் பாஷா.
நனைஞ்சு நனைஞ்சு வந்தோம். நாளைக்கு வரணும். ஐ ட்ராப்ஸ் எழுதி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை போட சொல்லியிருக்காங்க. திரும்ப நாளைக்கு வரணும். இதான் ரிஷப் பிறந்த hospital. So government hospital, Thoothukudi hospital. நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல் வந்திருக்கீங்களா இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாஸ்பிட்டல் போறீங்க.
ரிஷப் பிறந்தது இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ். கண் செக் பண்ணுவாங்க. வந்து விட்டது.
வேல் போறீங்க.
பகவானை நினைத்து, தெய்வத்தை நினைத்து, பாப்பாவுடைய ராசி நல்லா இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குக்கு வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குக்குள்ளே வந்துட்டோம். எக்கோ சவுண்டு கேட்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். ரிஷப் இங்கே மொபைல் பார்த்துட்ருக்கான். நடுவில் வந்து உட்காந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிரவுண்டு நடுவில். பாப்பா எங்கே போயிட்டான்னு தெரில விளாட்றதுக்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஹாஸ்பிட்டல். ஹாஸ்பிட்டல் கிட்ட தான் பார்க் இருக்குது. மெயின் ரோடு அங்கே ஃப்ரெண்ட்ஸ். மெயின் ரோட்லேயே பார்க் இருக்குது. இன்னும் சாப்பிடல, லஞ்சு சாப்பிடல. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம், லஞ்சு சாப்பிடல. செக்கப்லாம் முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். 6 மந்த்துக்கு அப்புறம் திரும்ப போகணும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் 6 மந்த்துக்கு அப்புறம் திரும்ப வந்து செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இசிகா, ஹாய் சொல்லு இசிகா. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏசி பஸ்ஸில். பாப்பா மொபைல் பார்த்துட்டு இருக்கா. ரிஷப் ஒரே தூக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எனி டைம் தூங்கிக்கிட்டே இருக்கான் ரிஷப். ஆஃப்டர்நூன் லஞ்ச் வந்து ஃபுல்லாக காலியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரிஷப் அப்பாவும் ரிஷப்பும் இங்கே வந்துட்டாங்க. இங்கே வந்துட்டாங்க. ஆஃப்டர்நூன் பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பிரியாணி சாப்பிட்டோம். இவங்க ரிஷப்பும் பாப்பாவும் தோசை சாப்பிட்டாங்க. ஸோ கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. இங்கேருந்து 1.5 hour travel இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீட்டுக்கு போயிட்டு மீட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கடலைப்பருப்பு. இது என்ன சொல்லுவீங்க? இது பேர் தெரியாது. இது வந்து பட்டாணி, 5 ரூபா பேக்கெட் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் சாப்பிடணும் போல தோணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்துட்டோம். ரிஷப்க்கு வந்து செக்கப் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். செக்கப் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. கண் வந்து ப்ராப்ளம் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் செக்கப் பண்ணோம். 2 டேஸ் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு மற்ற மறுநாள் கூப்பிட்ருந்தாங்க. ஃபஸ்ட்டு டே போனோம், நாளைக்கு வாங்கன்னு சொன்னாங்க. ஸோ ரிஷப் அப்பாவோட பாட்டி வீட்டில் தங்கிட்டு மறுநாள் வந்து திரும்ப ஹாஸ்பிட்டல் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ரிஷப்போட கண் பார்வை பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அந்த கிரே கலர் ப்ராப்ளம் வந்து சில பேருக்கு வந்து கண் வந்து ஒரு வேறு வேறு கலரில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அது மட்டும்தான், நீங்கள் வந்து பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி பயம் இருந்துச்சுன்னா நீங்கள் 6 மந்த் வந்து நீங்கள் செக்கப் பண்ணலாம். செக்கப் பண்ணிட்டு நீங்கள் வேணால் கண்டினியூஸாக வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 6 மந்த் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், 1 இயர், 2 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப போய் செக் பண்ணலாம். கண் இனிமேட்டுக்கு அடிக்கடி செக் பண்ணலான்னு இருக்கோம். கண் பார்வை வந்து ஒன்றும் கோளாறு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து ஓபி சீட்டு எடுக்க சொல்லியிருந்தாங்க. நான் எடுத்தேன், பட் எனக்கு செக்கப் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். தம்பிக்கு மட்டும்தான் செக்கப் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்போட டாக்டர் சொன்ன ரிசல்ட்டு. ஒன்றும் பயம் இல்லை, பயப்படாதீங்க, அது வந்து நார்மல் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு vlogல கண்டிப்பாக மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.